இந்த மாமியா கிழவி தொல்லை தாங்க முடியல. எந்த ஊர்லயாவது இப்படி நடக்குமா? மவளை கூப்பிட்டு வீட்டில் வச்சுக்கிட்டாவ ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, வீட்டுக்கு அனுப்புன பாடுல. அவன் மாமியாக்காரியும் ஒன்றும் கேட்க மாட்டா போல. இங்கே உட்காந்து தின்னு தின்னு தின்னுக்கிட்டே தான் இருக்கா. ஒரு பாத்திரம் கீத்திரம் கழுவி கொடுப்போம், வீடு தூத்தி கொடுப்போம், இது எதுவுமே இல்லை. எல்லாம் நம்ம தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்பா அம்மா என்ன சும்மாவை கட்டி கொடுத்தாவங்க? இவரும் ஒன்றும் கேட்க மாட்டாரே. இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு நம்ம வேலை செய்யக்கூடாது. ரெண்டுல ஒன்று பார்த்துருவோம் இன்னைக்கு.
ஏமா மருமகளே,
நான் வந்துட்டேன் மாமியா கிழவி. என்ன குண்டை போட வந்திருக்குன்னு தெரியலையே, கேட்போம். ஆ சொல்லுங்க அத்தே.
ஏமா ஒன்றும் இல்லைம்மா, நம்ம மகா இருக்கால.
எத்தே அவ ஏன் மகா இல்லை உங்க மகா? சொல்லுங்க.
ஏமா கோபப்படுற? ஒன்றும் இல்லைம்மே, அவ கொஞ்சம் சூடாக காப்பி தண்ணி கேட்ட பார்த்துக்க, அதை மட்டும் போட்டு கொடுத்துரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஏதாவது சிக்கன் beriyani செய்யணுமா, அது உன் கையால செய்யணுமா ஆசைப்படுறா, அது கொஞ்சம் செஞ்சிருவியா?
என் கையால் அவளுக்கு விஷத்தை வேணா போட்டு கொடுக்கேன்.
என்னம்மா மருமகளே இதை முணுமுணுக்க?
ஐயோ அத்தைக்கு காது ரொம்ப சார்பு போலயே. ஆ உஷாராக தான் இருக்கணும். ஒன்றும் இல்லை அத்தே, சும்மா எப்படி சமைக்கலான்ட்டு நானே ஹோம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அத்தே இன்னைக்கு நம்ம ஒரு சேஞ்சு கடையில் வாங்கினா என்ன? நான் அவியலை போய் வாங்கிட்டு வர சொல்கிறேன். சிக்கன் beriyani தானே கேட்டாவ, சிக்கன் சுக்கா வாங்கிடுவோம். என்ன சொல்றியா?
அட ஆமா பாரு, எனக்கு தோணாம போச்சுல. காசு அவனே கொடுத்துட சொல்லுமா, சரியா? வரேன்.
ஆமாம், இந்த மாமியா கிழவி அடுத்த கைக்கு சுண்ணாம்பு தராது, இது காசை இலைக்க மாக்கும். ஆ அவியலவே அப்பாயின்ட் பண்ணி வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதான். ஏங்க நான் தான். ஆ உங்கள் ஆசை தங்கச்சி இருக்கால? ஆமாம், அவளுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஏதோ சிக்கன் beriyani சாப்பிடணுமா, சிக்கன் சுக்கா சாப்பிடணுமா? ஆ இங்கே வாங்கிட்டு வந்து கொட்டுங்க, சரி தின்னட்டும். எனக்கெல்லாம் வேண்டாம், நான் எனக்கு கொஞ்சம் சோறு பொங்கிக்கிறேன். வேணாம், எனக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காது. நான் ஏன் பண்ணணும்? ஆ நல்லா இருக்கே. இங்கே 2 மாதம் 3 மாதம் உட்காந்து போவேன், எல்லா சமையலும் நான் பார்க்கணுமோ? இன்னைக்கு எனக்கு லீவு, நான் எனக்கு மட்டும் பொங்கிக்கிறேன். நீங்கள் உங்கள் குடும்பமே உட்காந்து தின்னுங்க பிரியாணியை. வைக்கிறேன். ஆ இன்னொன்று, பெரிய கடையெல்லாம் வாங்காதீங்க, சும்மா சின்ன கடையில வாங்கி கொடுங்க போதும். ஆமாம். ம்.
ச்சே, என்ன பண்றதுனே தெரியல. எந்த தொழில் பண்ணாலும் அதுல முன்னேற்றமே இருக்க மாட்டேங்குது. இருக்கிறது கொஞ்சம் காசு தான். என்ன பண்றது? ஏதாவது ஒரு ஐடியா கிடைச்சா சின்னதா ஒரு வேலையை ஆரம்பிச்சு அதுல இருந்து வர லாபத்துல ஏதாவது கொஞ்சம் பெருசா பண்ணலாம். கடவுளே, நீ தான் எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டணும்ப்பா. என்ன காக்கா இங்கேயே சுத்திட்டு இருக்கு? இதான் அவர் காட்டுற வழியா? சரி, எனக்கு ஒரு யோசனை செய்யுது, அதை செஞ்சிட வேண்டியதுதான் இன்னைக்கு.
அப்புறம் எவ்வளோ இன்னைக்கு என்ன லஞ்சு? ஆ ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது சொன்னியா? ஆமாங்க, செய்யாமல் இருப்பேனா? என் அண்ணியை வந்து இன்னைக்கு நான் beriyani செய்ய சொல்லியிருக்கேன். அவங்க சூப்பராக beriyani செய்வாங்க தெரியுமா?
என்ன நாத்தே இங்கே ஜாலியாக உட்காந்து நிற்கிற போல, கொஞ்சம் கிச்சனுக்கு வந்து பாத்திரம் கீத்திரம் கழுவி தரலாம்ல.
அண்ணி, எனக்கும் உங்களுக்கு கழுவி தரணும் தான் ஆசை. ஆனால் பாருங்களேன், காலையில இருந்து இந்த கை வலிக்குது அண்ணி. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு மாதிரி உளையிற மாதிரி இருக்கு.
ஆமா மைனி, அவளும் சொல்லிட்டு தான் இருக்கா. கை கால்லாம் வலிக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த இடது கை இருக்கு பத்தியிலா, அது ரொம்ப வளையுதுன்றா. நான் தான் தைலம் தேய்ச்சி விட்டேன் பார்த்துங்க.
நாத்து என்ன சொல்ற? ஐயோ, இடது கை வலிக்க கூடாதுங்களே. அப்படி வலிச்சுன்னா ஹார்ட் அட்டாக் கூட சிம்டம்ஸ்னு சொல்லுவாங்க. நீ உடனே உங்க அண்ணன் வந்துட்டோன்னே மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்க. beriyani அப்புறம் சாப்பிடுவோம்.
ஐயோ அண்ணி, நீங்க புரிஞ்சிக்கவே மாட்றீங்க. எனக்கு அந்த கை உழையுதுக்கு காரணமே அந்த beriyani தான். அதை சாப்பிட்டா எல்லாம் சரியாயிரும்.
அது சரி, இவதான் சாப்பாட்டு ராமனாச்சே. ஏம்மா உன் beriyani வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கம்மா. உன் பாசமிகு உங்க அண்ணங்காரன் வாங்கிட்டு வரேன் அந்த வேலை இருக்கான்னு சொன்னாரு. சரியா?
ஓ, கடையில் வாங்கிட்டு வராங்களா இன்னைக்கு? சூப்பர் சூப்பர். நானே சொல்லணுன்ட்டு இருந்தேன் அண்ணி. எவ்வளோ நாள் தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றது? மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டுக்கா இந்த மாதிரி வந்து ஹோட்டலில் சாப்பிட்டா தானே நல்லா ருசியாக இருக்கும். என்ன சொல்றியா? அப்போ நாங்கள் ப்ரிப்பேராக இருந்துக்கிறோம்.
ஆமா ஆமா, ப்ரிப்பேரா இருந்தேங்க. ஓ வீட்டுக்காரரை வந்து பேண்ட்டை கிட்ட லூஸ் பண்ணிக்க சொல்லு, நீ அப்படியே சுடிதாரை லூஸ் பண்ணிக்க. ஏன்?
இருந்தாலும் உன் அன்னிக்காரிக்கு ரொம்ப குசும்பு தான் பார்த்துக்கா. என்ன சொல்லிட்டு போறாவ பார்த்தீங்களா?
ஏங்க நம்மளே ஓசி சோறு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க என்ன சொன்னா என்ன, அதெல்லாம் காதலை வாங்கிட்டு அந்த காதலை விட்டுறணும். வாங்க போவோம், அண்ணன் வர டைம் ஆயிடுச்சுல.
சார் வாங்க சார் வாங்கம்மா. இன்றைக்கி தான் நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு சிக்கன் beriyani கொடுத்துட்ருக்கோம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீமா. 1 kg chicken price வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 130 ரூபா தாம்மா. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீமா. வாங்கம்மா வாங்கம்மா. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான். சீக்கிரம் வாங்க. ச்சே, நிம்மதியாக இருக்க முடியுதா? இவ வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு போய் தொலைகிறாளா? இவர் தெண்டை செலவு. சரி, இங்கே beriyani எவ்வளோன்னு கேட்போம். ஐயா பெரியவரே வணக்கம். இங்கே எனக்கு வந்து ஒரு பக்கெட்டு beriyani வேணுங்க. எவ்வளோ ஆகும்? 1 kg எவ்வளோ கொடுக்குறீங்க? கடையை பார்த்தா புதுசாக இருக்கே, இப்போ தான் ஓப்பன் பண்ணீங்களோ? ஆஹா, நம்ம 1 kg விற்கிறதுக்கே படாத பாடுபட்டுட்டு இருக்கோம். தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போகுது. இவன் ஒரு பக்கெட் கேட்குறான் போலயே. இன்னைக்கு ஒரே அமுக்க அமைக்கிடுவோம். சார் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டே 2 வாரியா இருக்கு சார். ஒரு பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10ல இருந்து 12 பேர் சாப்பிடலாம் சார் வயிறார. கொஞ்சம் நல்லா சாப்பிடக்கூடிய ஆளுங்க 10 பேர் சாப்பிடலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 பேர் சாப்பிடலாங்க. இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெகா சைஸ் பக்கெட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடக்கூடிய ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா 15 பேர் சாப்பிடலாம் சார். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன பசங்களும் இருக்கு அப்படின்னா 18ல இருந்து 20 பேர் சாப்பிடலாம் சார். உங்களுக்கு எந்த பக்கெட் சார் வேணும்? ஐயா அப்படியா? சரிங்க, எனக்கு அந்த மீடியமே கொடுங்க போதும். அதுக்கப்புறம் அந்த சிக்கன் சுக்காலாம் கொடுத்துருங்க. அப்புறம் அந்த இது முட்டைலாம் அதுலேயே வந்துடும்ல, காம்போ பேக் தானே. இந்த மீடியம் பக்கெட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1299 ரூபாங்க மற்ற கடையில். நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்காவும் இன்க்ளூடட் தான். சரிங்களா? பரவாயில்லையே, இவ்வளோ சீப்பாக இருக்கே. சரியான மாக்கானா இருப்பான் போல. சரி ஐயா, நீங்கள் கட்டிடுங்க. சரிங்களா? கட்டி கொடுங்க, நான் கொண்டு போகிறேன். இந்தாங்க தம்பி, நீங்கள் கேட்ட chicken biryani, bucket chicken biryani நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எல்லாமே உள்ள இருக்கும், இன்கிரீடியன்ஸ் எல்லாமே. சரிங்களா? நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கொண்டாங்க. ரொம்ப நன்றி பெரியவரே. ஆ, அப்போ நான் போயிட்டு வரேன். காசு கொடுத்தாச்சு. ஆ சரியா, போய் வாங்க.
வா வண்ணி, சான்ஸே இல்லைப்பா, பார்க்கவே சூப்பராக இருக்கு. இப்பயே வாயில் எச்சி ஊறுது. இவ்வளோ டிஷ்ஷும் வாங்கிட்டு வந்திருக்காரு அண்ணன். நீங்கள் வெறும் beriyani தான் சொன்னீங்க, நிறைய ஐட்டம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
அதானே எனக்கும் ஷாக்காக இருக்கு. மனசை உரட்டும் இன்னைக்கு. ஒரு ரெண்டுல ஒன்று பார்த்துடுறேன்.
என்னது ரெண்டில் ஒன்று பார்க்க போறீங்களா? என்னக்கா சொல்கிறீங்க?
ஐயோ நீங்கள் வேற, நான் சொன்னதை நான் இன்னும் நிறைய ஐட்டம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவர் கம்மியாக வாங்கிட்டு வந்திருக்காரு, அதை சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி. வேற என்ன வேற என்ன பார்த்துட்டு இருக்க? அடிச்சு பூந்து விளையாடுங்களே.
சரி சரி, நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஆ, நான் உள்ளே இருக்கேன், ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க, சரியா?
ஆ சரி அண்ணி, நீங்கள் வச்சிட்டியல்ல, இனிமேட்டு எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் போய் வாங்க.
பரவாயில்ல, நம்ம மருமக மனம் கோணாம நம்ம மகளுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாள். இந்த மாதிரி மனம் யாருக்கு வரும்? ஆ?
எம்மா எம்மா, நீ சாப்பிட்டியாம்மா?
நான் சாப்பிடுவோமா? நானும் உன்னோட அன்னிகாரியும் சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிட்டீங்களா? அதுதானே முக்கியம். வீட்டுக்கு வந்து விருந்தாளியை கவனிக்கணும்ல. இவன் ஏதோ ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்தா.
எத்தே சரியான beriyani எத்தே, செம கறி எத்தே. இது வரையும் நான் அந்த மாதிரி சாப்பிட்டது இல்லைன்னா பார்த்துங்களேன். எங்கள் ஆஃபீஸ்லலாம் கொடுப்பாங்க, இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. என்ன ஒரு சின்ன குறை, காலெல்லாம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் சூம்பி போன மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் கொஞ்சம் இளங்கோடின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் குட்டியிலே போட்டு குழம்பு வச்சிருப்பாங்க போல, அதான் கறியெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
என்ன மருமகனே திடீர்னு மிமிக்ரி எல்லாம் பண்றீங்க காக்கா மாதிரி? அச்சு அசல் காக்கா மாதிரியே கத்துறீங்களே.
ஐயோ, என்ன என்ன அறியாமையே என் வாயிலேருந்து அப்படி வந்துருச்சு. சரி ஓகே, வேற ஏதாவது இருக்கும். ஆ ஆமாம் தே, அப்பப்போ நான் இப்படி தான் கொஞ்சம் பண்ணுவேன். ஹியூமர் சென்ஸ் அதிகம் தே.
என்ன சென்சோ?
என்னங்க நீங்கள் திடீர்னு என்னென்னமோ பண்ணுறீங்க?
எவ்வள என்ன நீ காக்கான்ற? என்ன ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? விளையாடாதீங்க.
எத்தே நாங்கள் விளையாடல தே. கா கா, எங்கள் வாயை திறந்தாலே கா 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 கா. எம்மோ எனக்கு பயமா இருக்குமா. கா கா, இந்த beriyani சாப்பிட்டோன்னு தான் கா கா இப்படி ஆகுது.
ஏ என்ன எல்லாம் காக்கான்னு காக்கா கூப்பிட்டுட்டு இருக்கீல? இன்னைக்கு இல்லை அமாவாசையா? இல்லையே. இதுக்கு சாப்பிட்டு கறி கிரி மிச்சம் இருந்தா நாய்க்கு போடுங்க, அது ஏன் காக்காய்க்கு போடுறிய?
ஏம்மா மருமவனே, என் மாப்பிளைக்கு என் மவளுக்கு என்னமோ ஆச்சுமா. இந்த beriyani சாப்பிட்டதுல இருந்து பாத்துக்க காக்கா கத்துறவ அவங்க வாயை திறந்தாலே காக்கான் தான் வருது. எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
ஏன் நாத்தி என்ன சொல்ற? காக்கான்னு கத்துறியா? எங்க ரெண்டு வார்த்தை பேசு பாப்போம்.
அண்ணி எனக்கு என்னமோ பயமா இருக்கு, நீங்க ஏன் சாப்பிடல? அப்போ இது உங்களோட பிளானா? கா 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 கா.
ஆ நல்லா பேசு. அப்போ உங்க ஆத்தா கூட தான் சாப்பிடல, அப்போ உங்க ஆத்தா இதுக்கு பிளான் போட்டாலோ? ஏத்தே இதுக்கு தான் நான் இவளுக்கு சமைச்சு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், நீ கேட்டியல? பாருங்க இப்ப பழைய தூக்கி ஏன் மேல போடுறா. இந்த பாருங்க, இந்த beriyani கிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்தது உங்க அண்ணனை கூப்பிட்டு பேசி, எனக்கு தெரியாது, நான் வரேன்.
என்னோ காக்கா. டியர் வியூவர்ஸ், காக்கா, இந்த வீடியோவோட பார்ட் 2 நாளைக்கு வரும். காக்கா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டுருங்க. காக்கா, உங்களை அடுத்த பார்ட்ல பார்க்கும்.